எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல சோமாஸ்கந்த மூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு முறை தச்சன் நடத்திய யாகத்துல தேவர்கள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. இந்த யாகத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்ட தச்சன் சிவபெருமானை மட்டும் கூப்பிடல. முழு முதற் கடவுளான சிவபெருமானை அழைக்காத இடத்துக்கு இந்த தேவர்கள் எல்லாம் போறாங்க. அப்படி போனதுனால தேவர்களுக்கு தீவினை பயன் உண்டாகுது. அந்த தீவினை பயன் சூரபத்மன் என்ற அசுரன் மூலமா வருது. சூரபத்மன் தேவர்களை எல்லாம் துரத்தி துரத்தி அடிக்கிறான். எல்லாரையும் சிறைப்பிடிச்சு சித்திரவதை செய்யறான். இதனால தேவர்கள் வழிதாங்காம துடிக்கிறாங்க. கடைசியா சர்வேஸ்வரன் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமான வணங்கி, ஐயனே, சூரபத்மன் எங்களை படாத பாடுபடுத்துறான், எங்களால தாங்க முடியல, நீங்க தான் எங்கள் பிழைகளை பொருள்தருளணும்னு கேட்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, சூரபத்மனுக்கு நான் தான் வரம் கொடுத்தேன், என் பக்தனுக்கு வலிமைய தந்ததே நான் தான். வரம் கொடுத்த நானே என் பக்தனை எப்படி கொல்ல முடியும்? என் சாயலில் ஒரு மகன் தோன்றுவான், அவன் மூலமா உங்க குறைகள் அகலும் அப்படின்னு சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். இத கேட்டதும் தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. இறைவனோட நெற்றி கண்ணுல இருந்து நெருப்பு பொறி தோன்றுது. எம்பெருமான் அக்னி தேவனையும் வாயுவையும் வரவழைச்சு இந்த நெருப்பு பொறிகளை கங்கையில போய் போட்டுருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கங்கையில சேர்த்துறாங்க. கங்கையானவள் அத சரவண பொய்கையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அந்த 6 நெருப்பு பொறிகளும் 6 குழந்தையா மாறுது. கார்த்திகை பெண்களால அந்த 6 குழந்தைகளும் வளர்க்கப்படுறாங்க. சிவபெருமானும் பார்வதியும் சரவண பொய்கைக்கு அந்த 6 குழந்தையையும் பார்க்கறதுக்காக வர்றாங்க. அப்போ பார்வதி அந்த 6 குழந்தைகளையும் அன்போட ஒரு சேர அரவணைத்துக் கொள்கிறாங்க. அன்னையோட திருக்கரம் பட்டதும் 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையா மாறுது. 6 திருமுகமும் 12 திருக்கரங்களும் கொண்ட ஸ்ரீ முருகப்பெருமான் தோன்றுறாரு. அன்னையோட திருக்கரங்கள் பட்டதால ஸ்கந்தன் என்ற பெயர் வருது. அந்த ஸ்கந்தனை பார்வதி எடுத்துட்டு வந்து தனக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கும்படி செய்யறாங்க. இந்த திருக்கோலம் தான் சோமஸ்கந்த மூர்த்தியின் திருக்கோலம்.
ஸத் அப்படின்னா உண்மை, சித் அப்படின்னா அறிவு, ஆனந்தம் அப்படின்னா இன்பம். அதாவது ஸத் என்ற உண்மையாகிய சிவனும் சித் என்ற அறிவாகிய சக்தியும் சேர்ந்தால் கிடைப்பது கந்தன் என்ற இன்பம் என்பதே இந்த சோமாஸ்கந்தமூர்த்தியின் தத்துவம். ஸத் என்றால் சிவன் அப்படின்னு எதுக்காக சொல்றோன்னு பார்ப்போம். அதாவது சத்தியம் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த பக்கம் சிவபெருமானோட அருளும் இருக்கும். சத்தியத்தை மீறுபவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அது தேவர்களாக இருந்தாலும் பிரம்ம தேவர்களாக இருந்தாலும் சரி, தண்டிக்காம விடமாட்டார். ஒரு முறை திருமாலும் பிரம்மனும் யார் பெரியவர் அப்படின்னு தங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் தன்னோட அடிமுடியை யார் முதல்ல பார்த்துட்டு வராங்களோ அவங்களே பெரியவங்கன்னு சொல்ல, ஆனா அவங்களால பார்க்க முடியல. இப்படி சிவபெருமான் அடிமுடிக்கான பணிந்து அவங்க ஆணவத்தை அடக்குறாரு. மேலும் பிரம்மாவோட ஆணவத்தை அடக்க பிரம்மாவோட ஒரு சிரசையே, அதாவது ஒரு தலையவே வெட்டி வீழ்த்துறாரு சிவன். அதே மாதிரி மார்க்கண்டேயனின் உயிரை பிடிக்க யமன் பாச கயிறை வீசுறப்போ அந்த காலனையே உதைச்சு யமனையே கொல்லுவாரு சிவபெருமான். ஏன்னா சத்தியத்தை மீறி கோவிலுக்குள்ள வந்து மார்க்கண்டேயன் உயிரை யமன் எடுக்க வந்திருப்பார். அதனால எனவே சத்தியத்தின் பக்கம்தான் சிவபெருமான் நிற்கிறார். சத்தியம் என்பது சிவபெருமானையே குறிக்கும். அடுத்து சித் என்றால் அறிவு. அறிவு என்றால் அது சக்தியாகிய உமாதேவியையே குறிக்கும். அறிவுக்கு அடிப்படையா இருக்கிறது அன்புதான். அன்னையோட அனுமதி இல்லாம ஒரு வார்த்தையை கூட நம்மளால சொல்ல முடியாது. கலைவாணியின் வடிவிலே சகல கலைகளையும் அவளே தந்து அறிவுக்கு இலக்கணமா இருக்கிறதும் சக்தியாகிய உமையவள் தான். அதனால சித் என்றால் உமையம்மை. அடுத்து ஆனந்தம். ஆனந்தம் என்றாலே முருகன் தான். முருகு என்றால் அழகு என்று பொருள். அழகினை காணும் போதெல்லாம் நம்ம ஆனந்தம் ஆயிடுறோம். இயற்கை காட்சிகள், சிற்பம், ஓவியம் இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆனந்தம் வரும். அதே போல அழகின் வடிவமா காட்சியளிக்கும் ஸ்ரீ முருகப்பெருமானை பார்க்கிறப்பெல்லாம் நமக்குள்ள இனம் புரியாத ஆனந்தம் பிறக்கும். ஸ்ரீ முருகப்பெருமான் போர் செய்யறது கூட அழகுதான். மகாபாரத போர் 18 நாள் நடந்துச்சு. அதர்மத்தின் உருவமான துரியோதனன் அந்த போர்ல இறந்துடுறான். ராமாயணத்துல பல மாதம் யுத்தம் நடந்துச்சு. அதுலயும் கொடியவனான ராவணன் இறக்குறான். ஆனா ஸ்ரீ முருகப்பெருமான் நிகழ்த்திய தேவ அசுர யுத்தம் மட்டும் நெடுங்காலமா நடக்கும். முருகன் நினைச்ச மாத்திரத்திலே சூரபத்மனை கொல்ல முடியும். ஆனா அவர் அப்படி செய்யாம காலம் தாழ்த்துவார். ஏன்னா சூரபத்மனும் மனம் திருந்தணும்னு நினைச்சு காலம் தாழ்த்துவார். ஆனாலும் மனம் திருந்தல.
ஆனா அப்ப கூட அவரை கொல்லாம 2 உயிர்களா மாத்துவார். அதாவது சேவலாகவும் மயிலாகவும் மாத்துவார். பகைவனான சூரபத்மனுக்கு தன் ஆனந்த திருவுருவை காட்டி அவனை தன் அடிமையாக்குறாரு ஸ்ரீ முருகப்பெருமான். அதனால தான் இந்த போரானது சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்படுது. உண்மையும் அறிவும் ஆனந்தமும் ஒன்றாகுமானால் அதனை மிஞ்சக்கூடிய சக்தி எதுவுமே இருக்க முடியாது என்பதே இத்திருக்கோலம் நமக்கு உணர்த்தும் தத்துவம். மேலும் ஒரு முறை அசுரர்களின் துன்பத்திலிருந்து மீள்றதுக்காக இந்திரன் திருமாலை வழிபடுவார். அப்போ திருமால் அவர் வச்சு வழிபட்டு வந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை எடுத்து இந்திரனுக்கு கொடுப்பாரு. இந்திரன் அதை எடுத்துட்டு போய் இந்திரலோகத்துல வச்சு வழிபடுவார். அதன் பலனா முசுகுந்த சக்கரவர்த்தியின் உதவியோட அசுரர்களை எல்லாம் வெல்றாரு. இதனால முசுகுந்த சக்கரவர்த்தி இந்திரன் கிட்ட, நீங்க வச்சிருக்கிற இந்த சோமாஸ்கந்த மூர்த்தியை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. ஆனா இந்திரனுக்கு இதை கொடுக்க மனசே இருக்காது. உடனே அவர் என்ன பண்ணுவார்னா, தேவதச்சனை கூப்பிட்டு இதே மாதிரி ஒரு 6 மூர்த்தியை செஞ்சு நம்ம முசுகுந்தர் சக்கரவர்த்திக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு செய்ய சொல்லிடுவாரு. ஆனா தன்னோட ஞான திருஷ்டினால இதை தெரிஞ்சுக்கிறாரு முசுகுந்த சக்கரவர்த்தி. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் அவர் வச்சிருந்த சோமாஸ்கந்த மூர்த்தியையும் தேவதச்சன் செஞ்சு கொடுத்த 6 மூர்த்தி எல்லாத்தையுமே கொடுத்துருவாரு முசுகுந்த சக்கரவர்த்திக்கு. இத பூலோகத்துல வச்சு பூஜை செஞ்சு வழிபடுங்க அப்படின்னு. அப்படி திருமால் இந்திரன் 2 பேரும் பூஜித்த சோமாஸ்கந்த மூர்த்தியை தான் முசுகுந்த சக்கரவர்த்தி திருவாரூர்ல வந்து வைக்கிறாரு. இந்த சோமாஸ்கந்த மூர்த்தி தான் திருவாரூரில் தியாகராஜர் என்ற பெயரோடு அருள்பாலிக்கிறார். மற்ற 6 மூர்த்திகளையும் திருநாகை காரோணம், திருநள்ளாறு, திருக்காராயில், திருவாய்மூர், திருமறைக்காடு, திருக்கோளிலி என்ற 6 இடங்கள்ல வைக்கிறார். சப்த என்றால் 7. இந்த 7 தடங்களையும் தான், இந்த 7 தலங்களையும் தான் சப்த விடங்க தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. விடங்கம் அப்படின்னா உளியால் செதுக்கப்படாதது என்று பொருள். அதாவது சுயம்புவாக தோன்றியது. இப்போ தேவாரத்துல 6ஆம் திருமுறையில திருவாரூர் தியாகராஜரை பத்தி திருநாவுக்கரசர் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம். கருவாகி குழம்பிருந்து கழித்து மூளை கருநரம்பும் வெள்ளெலும்பும் சேர்த்து ஒன்றாகி உருவாகி புறப்பட்டு இங்கு ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு உயிராகும் கடைப்போகாரால் மறுவாகி நின் அடியே மறவேன் அம்மான் மரித்தொரு கால் பிறப்புண்டேல் மறவா வண்ணம் திருவாரூர் மணவாளா திருத்தெங்கூராய் செம்பொன்னே கம்பனே திகைத்திட்டேனே.
இதோட பொருள் என்ன அப்படின்னா, உயிரானது தாயோட கருப்பையில சுக்கிலமும் ஸ்ரோனிதமும் கலந்து குழம்பாகி அதிலிருந்து மூளை, கருமையான நரம்பு, வெள்ளையான எலும்பு, ரத்தம், தோல், தசை எல்லாம் சேர்ந்து பிண்ட பொருளா மாறி ஒரு உயிர் உருவாகி தாயின் கருப்பையிலிருந்து பிறக்குது. அவ்வுடல் தாயால வளர்க்கப்படுது. வாழ்நாள் எல்லை வரை உடல்ல உயிர் நிலைச்சிருக்காம இடையிலே போயிடுது. இப்படி உடல்ல உயிர் இருக்கிறவரை உன்னோட இரு திருவடிகளையும் மறக்காம நினைச்சுக்கிட்டே இருக்கேன். ஆனா இந்த உடம்ப விட்டு என் உயிர் போனதுக்கு அப்புறம் நான் மறுபடியும் பிறக்க நேரிட்டால் உன்னோட திருவடிகளை மறக்காம இருப்பேனான்னு தெரியலையே. அதனால திருவாரூர் மணவாளா திருத்தெங்கூராய் செம்பொன்னே ஈசனே, நான் மறுபடியும் பிறந்தாலும் உன்னோட திருவடிகளை மறக்காம இருக்க நீதான் எனக்கு அருளணும் எம்பெருமானே. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்துணை பிறவியிலும் சிவனையே நினைந்து வாழ திருவாரூர் தியாகராஜரை நாமும் மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோம் ஆக. Om Namashivaya.